அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் ஹகீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். இவ்விண்ணையும் மண்ணையும் படைத்து அதை பரிபாலித்து வரும் வல்ல ரஹ்மானுக்கே எல்லா புகழும். இன்னும் இம்மார்க்கத்தின் மணிக்குடமான எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக என்று துவா செய்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். கடந்த பகுதியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பகிரங்க அழைப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியா இந்த பகுதியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழைப்பு பணியினுடைய அந்த ஆரம்ப கட்டத்திலேயே குறைஷிகள் என்ன என்ன வழியெல்லாம் பயன்படுத்தி அந்த அழைப்பு பணியை தடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்லயே குறைஷ குறைஷிகர்களுடைய அந்த எண்ணம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, முஸ்லிம்களை நம்ம முதல்ல பலகீனப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமா தான் இருந்துச்சு. அதுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பைத்தியக்காரர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு பணியில இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ரொம்பவே இழிவுபடுத்தக்கூடிய அந்த ஒரு வார்த்தைகளை கொண்டு திட்ட ஆரம்பிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பைத்தியக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சூனியக்காரர், ஒரு பொய்யர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ் தஆலா இதை எப்படி திருமறையில சொல்றான் அப்படின்னா, ஒரு அல்லாஹ்வினுடைய தூதரா இருக்கக்கூடிய அவங்க என்னவா எப்படி இருக்கணும் அப்படின்னா, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய அந்த தூதர் அவர்களுடைய அந்த இனத்திலேயே, அதாவது அந்த குறைஷிகர்களுடைய அந்த இனத்திலேயே வந்ததுனால அவங்க ரொம்பவே ஆச்சரியப்பட்டு இத சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இவர் மிகப்பெரிய பொய் சொல்லக்கூடிய ஒரு சூனியக்காரர் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப அழைப்பு பணி ஆரம்பிச்சாலுமே அவங்கள வந்து கேலி செய்யறது, கிண்டல் செய்யறது, குத்தி காட்டுறது, இந்த மாதிரி நிறைய இடையூறுகளை கொடுத்தாங்க. இந்த இடையூறுகளை தாங்க முடியாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனசு ரொம்பவுமே வேதனை அடைஞ்சுது. இது அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சு அல்லாஹ் தஆலா தனது திருமறையில சொல்றான், நபியே, உங்களின் மேல அந்த மக்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுகளும் நாம் அறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். இது உங்களுக்கு எவ்வளவு மன நெருக்கடியை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அதனால நீங்க அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்திக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அவனோட திருமறையில வந்து குறிப்பிடுறான்.
இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மன நெருக்கடியை விட்டு வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் தஆலா தனது திருமறையில சொல்றான், நபியே நீங்க உங்களுடைய இறைவனை வணங்கிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்றான். எந்த அளவு அப்படின்னா, யக்கீன் அப்படிங்கிற அந்த மரணம் வர்ற வரைக்கும் உங்களுடைய இறைவனை நீங்க வணங்கிக்கிட்டே இருங்க, அவனை புகழ்ந்துகிட்டே இருங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா தனது திருமறையில வந்து குறிப்பிடுறான். இன்னும் சொல்றான், நபியே நீங்க அந்த மக்களுக்கு சொல்லுங்க, என்ன அப்படின்னா அந்த மக்கள் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு பொய் கடவுள்களை அவங்க வந்து வணங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உங்களுக்கு செய்யக்கூடிய அந்த கேலி கிண்டல், அவங்க உங்களுக்கு என்ன என்னெல்லாம் துன்புறுத்துறாங்களோ அது திரும்ப அவங்களுக்கே வரும் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லுங்க அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா தனது திருமறையில சொல்றான். அல்லாஹ் தஆலா இன்னும் சொல்றான், தனது திருமறையில சொல்றான், இதுக்கு முன்னாடி அனுப்பப்பட்ட அல்லாஹ்வினுடைய தூதர்கள் எல்லாரையுமே அந்த மக்கள் கேலி கிண்டல் செய்யதா செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அதனுடைய அந்த இறுதியில அவங்க அந்த தூதருக்கு கொடுத்த அனைத்து வேதனைகளும் அவங்களுக்கே திருப்பி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத அந்த மக்களுக்கு நீங்க ஞாபகம் படுத்துங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா தனது திருமறையில சொல்றான். இந்த சச்சரவுகள் எல்லாம் போய் முடிஞ்சோடனே அந்த மக்களுக்கு சந்தேகங்கள் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. முதல் சந்தேகம் அவங்களுக்கு எதுல வந்துச்சு அப்படின்னா, குர்ஆனை பத்தி அந்த மக்கள் சொல்றாங்க, அதாவது குறைஷியர்கள் சொல்றாங்க, இந்த குர்ஆன் ஒரு சிதறிய சந்தேகங்களால ஏற்பட்டது. இது இது இந்த குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கற்பனையால உருவாக்குனாங்க. இரவுல பொய்யான கனவை கண்டுட்டு காலையில அத வசனமா சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கவிஞர் இல்லையா, அவங்களுடைய அந்த கவிதை ஆற்றலை வந்து பயன்படுத்தி அவங்க அழகிய ஒரு கவி நடையில இந்த குர்ஆனை வந்து அவங்க மொழிபெயர்த்து அவங்க சொல்றாங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது. இந்த குர்ஆனை கொண்டுட்டு வர்றதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதே ஒரு மனிதர் தான். இந்த குர்ஆனை அவங்க எழுதுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதுறதுக்கு நிறைய மக்கள் இவங்களுக்கு வந்து உதவி செய்யறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனையால உண்டாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறைஷியர்கள் நிறையவே சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா, இன்னும் கொஞ்ச காலம் கழிச்சு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு எப்படி குறி சொல்றவங்க மேல ஷைத்தான்களும் ஜின்களும் இறங்கி சொல்லுவாங்களோ அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல ஜின்களும் ஷைத்தான்களும் இறங்கி சொல்றது தான் அவங்க குர்ஆனா வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இத மறுத்து அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நம்பிக்கையாளர்களே, நீங்க வந்து சிந்திங்க. என்ன அப்படின்னா, யார் மேல ஷைத்தான்கள் இறங்குவாங்க அப்படிங்கறத நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். யார் அப்படின்னா, யார் பெரிய பாவங்கள் செஞ்சு தீய செயல்களை செஞ்சு பாவியா இருக்கிறாங்களோ அவங்க மேல மட்டும்தான் ஷைத்தான்கள் இறங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா தனது திருமறையில சொல்றான். இந்த சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை பார்த்து சொல்றாங்க, மக்களே கொஞ்சம் சிந்திங்க, நீங்க நான் ஒரு நாளும் பாவம் செய்யாதவன், நான் வந்து ஒரு நாள் பாவம் செஞ்சது கிடையாது, யார்கிட்டயும் பொய் பேசினது கிடையாது, எந்த ஒரு பெரிய பாவமும் நான் செஞ்சது கிடையாது, நான் செஞ்சு நீங்க யாரும் பார்த்தது கூட இல்ல, அப்புறம் எப்படி இந்த குரான் ஷைத்தான் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தான் அப்படிங்கறத உங்களால சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கள்கிட்ட கேக்குறாங்க. குறைஷியர்களுக்கு இருந்த அந்த ஒரு சந்தேகத்தை அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலா அவர்களுக்கு ஆணித்தனமான விளக்கங்களை கரு பதிலா கொடுக்கறான். இது இன்னும் குறைஷிகள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பைத்தியக்காரரா, இவரு நல்ல நல்ல கருத்துக்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு இதை ஒரு கவிதை நடையில கொண்டுட்டு வராங்களே, இந்த குர்ஆன் அப்படிங்கிறது ஒரு கவிதை தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ் தாலா என்ன பண்றான் அப்படின்னா, அந்த கவிஞர்களுக்கு இருக்கக்கூடிய மூன்று விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இல்ல அப்படிங்கிறத சொல்றான். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்றாங்களோ அவங்க நற்குணமுடையவர்களாகவும் நேர்வழி பெற்றவர்களாகவும் இருப்பாங்க. அவங்கள வந்து எல்லாவற்றிலையும் சிறப்பானவங்களமா தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட அந்த வழிகேட்டிற்கான ஒரு அடையாளத்தையும் அவங்க கிட்ட பார்க்க முடியாது அப்படிங்கறத இந்த இடத்துல நம்ம சிந்திச்சு பார்க்கணும். குறைஷியர்கள் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் தானே, ஒரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா எப்படி அந்த தூதர் அப்படிங்கிற அந்த ஒரு பட்டத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சந்தேகத்தை அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த சமயத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒளிமயமான மனிதர்களுக்கு ஒளிமயமாகவும் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய அந்த தௌராத் அப்படிங்கிற வேதம் யாருக்கு அருளப்பட்டது? நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அருளப்பட்டது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு மனிதர் தானே அப்படிங்கறத அந்த குறைஷியர்கள் எல்லாத்துக்கும் தெரியும் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா தனது திருமறையில சொல்றான். இந்த சமயத்துல குறைஷியர்கள் எல்லாருமே சிந்திக்கிறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஒரு மனிதர் தான், அவங்க அல்லாஹுடைய தூதரா இருக்கிறாங்க, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கண்டிப்பா அல்லாஹுடைய தூதரா இருப்பாங்க அப்படிங்கிறத அவங்க சிந்திச்சு பாக்குறாங்க. இன்னொன்னு ஒண்ணு என்ன அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹி வஸல்லம், இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்களுமே அல்லாஹுடைய தூதரா தான் இருக்காங்க, இவங்களும் ஒரு மனிதர்கள் தான், நம்ம போல அன்றாட செய்யக்கூடிய வேலைகளை அவங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சாப்பிடுறாங்க, அவங்க கடைக்கு போறாங்க, வியாபாரம் செய்யறாங்க, எல்லாமே செய்யறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் குறைஷிகள் கிட்ட தீர்ந்துச்சு. தெளிவான ஆதாரத்தை அல்லாஹ் பதிலா கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த சந்தேகத்தை எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, குறைஷியர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா மக்காவிலையும் தாயிஃப்லையும் எத்தனையோ செல்வந்தர்கள் இருக்கிறாங்க, ஆனா அப்படிப்பட்ட அந்த செல்வந்தர்களை விட்டுட்டு எதுக்கு அல்லாஹ் தஆலா அல்லாஹுடைய தூதரா ஒரு அனாதைய தேர்ந்தெடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சந்தேகத்தை குறைஷியர்கள் எழுப்புறாங்க. அல்லாஹ் தஆலா தனது பதிலா சொல்றான், அல்லாஹ் நபியே நீங்க அந்த மக்கள் கிட்ட சொல்லுங்க, அல்லாஹ் தாலாவுக்கு யார ரொம்ப பிடிக்குமோ அவங்கள மட்டும்தான் அல்லாஹுடைய தூதரா அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுப்பான் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அல்லாஹ் தாலா சொல்றான். இப்போ இந்த சமயத்துல நம்ம எல்லாருமே கவனிச்சுக்கணும், எல்லாரையும் அல்லாஹ் தாலா அல்லாஹுடைய தூதரா ஆக்குறது இல்ல. அல்லாஹுக்கு யார் ரொம்ப பிரியமா இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் அல்லாஹுடைய தூதராவே ஆகுவாங்க. குறைஷிகர்களுக்கு மூன்று விஷயத்துல அதிகமான சந்தேகம் இருந்துச்சு. எதுல அப்படின்னா, ஓரிரு கொள்கை, தூதுத்துவம், மரணத்திற்கு பிறகு உயிர் கொடுத்து எழுப்புதல். இந்த மூன்று விஷயங்கள்ல தான் அதிகமான சந்தேகங்கள் இருந்துச்சு. ஒவ்வொரு சந்தேகமா குறைஷியர்களுக்கு தீர்ந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு கட்டத்திலையும் பொய் பிரச்சாரத்தை அவங்க நிறுத்தவே இல்லை. அவங்க எப்படியாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்பிச்சக்கூடிய அந்த அழைப்பு பணியை தடுத்து நிறுத்திடணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்துலதான் அவங்க ஒவ்வொரு பொய் பிரச்சாரத்தையும் அவங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ஒவ்வொரு இதுக்கும் அல்லாஹ் தஆலா ஆணித்தனமான அந்த விளக்கமான அந்த பதிலை கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க அடுத்து அடுத்து யோசிச்சு யோசிச்சு ஏதாவது நம்ம நிறுத்தியே ஆகணும், தடையை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய்கிட்டே இருந்தாங்க. அடுத்து குறைஷியர்களுடைய அந்த சந்தேகம் என்ன அப்படின்னா, மரணத்திற்கு பிறகு எப்படி அல்லாஹ் தஆலா உயிர் கொடுத்து எழுப்புவான் அப்படிங்கிறதா தான் இருந்துச்சு. அதுக்கு கவிதை எழுதுறாங்க, மரணமா சேர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கவிதை நடைய கொண்டுட்டு வராங்க. அதுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த வானத்தையும் பூமியையும் மொத்த சராசரத்தையும் படைச்ச எனக்கு, ஆரம்பத்துல மனிதனை படைத்த எனக்கு, அவன் இறந்ததுக்கு அப்புறம் அவனுடைய அந்த ஒரு எலும்புல இருந்து என்னால படைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த சமயத்துல நம்ம எல்லாருமே வந்து உணர்ந்துக்கணும், அல்லாஹ் தாலாவுக்கு முதல்ல படைக்கிறதே சுலபமா இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையுமே இறந்ததுக்கு அப்புறமா இந்த மொத்த உலகமும் அழிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஒரு எலும்புல இருந்து எல்லா மக்களையும் படைக்கிறது அவனுக்கு அவ்வளவு லேசான ஒரு செயலா இருக்கா அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாருமே வந்து உணர்ந்துக்கணும். குறைஷிகள் எந்த அளவுக்கு அறியாமை காலத்துல இருந்திருக்காங்க. குறைஷிகள் எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த அழைப்பு பணியில அவங்க வந்து இடையூறு அளிச்சிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு மனவேதனை இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வந்து சிந்திச்சு பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வாழ்நாள் முழுவதும் தீனை ஹிதுமத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.